ஆராரோ ஆராரோ ஆராரிரோ, கண்மூடி தூங்கு எந்தன் கண்மணி, கொஞ்சம் கண்மூடி தூங்கு எந்தன் பொன்முடி. தாலேலோ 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 ஆராரோ, தாலேலோ ஆராரோ. சின்ன குழந்தை இயேசுவுக்கு இதய தாலாட்டு, இதய தாலாட்டு. சின்ன குழந்தை இயேசுவுக்கு இதய தாலாட்டு, இதய தாலாட்டு. இதய தோட்டத்திலே கோபுர வீடு கட்டி இனிதே பாடிடுவேன் இதய தாலாட்டு. சின்ன குழந்தை இயேசுவுக்கு இதய தாலாட்டு, இதய தாலாட்டு. வானிலே வட்டமிடும் பல்வகை பறவையினம் பாடிடும் குரல் கேட்டு உலகமே மகிழ்ந்துவிடும். வானிலே வட்டமிடும் பல்வகை பறவையினம் பாடிடும் குரல் கேட்டு உலகமே மகிழ்ந்துவிடும். வனங்களே மேகங்களே கார்மேக கூட்டங்களே, வனங்களே மேகங்களே கார்மேக கூட்டங்களே, வல்லவன் புகழ் பாட வாருங்களே, குழந்தை இயேசு புகழ் பாடுங்களே. சின்ன குழந்தை இயேசுவுக்கு இதய தாலாட்டு, இதய தாலாட்டு. மண்ணிலே வேர் பதித்து நீர் தேடும் வேரினமோ வண்ண வண்ண பூ மலர தன்னையே தந்துவிடும். மண்ணிலே வேர் பதித்து நீர் தேடும் வேரினமோ வண்ண வண்ண பூ மலர தன்னையே தந்துவிடும். மலர்ந்திடும் மலர்களோ உதிர்ந்திடும் வரையிலும், மலர்ந்திடும் மலர்களோ உதிர்ந்திடும் வரையிலும், எழுதிடும் புது கவிதை இயேசுவுக்கு, இசைத்திடும் புது கானம் இயேசுவுக்கு. சின்ன குழந்தை இயேசுவுக்கு இதய தாலாட்டு, இதய தாலாட்டு, இதய தாலாட்டு, இதய தாலாட்டு..